Hello bloomers, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Bismi Blooms. இன்றைக்கி நாம் முட்டை யூஸ் பண்ணாமல், தயிர் யூஸ் பண்ணாமல், ஓவன் யூஸ் பண்ணாமல் ஒரு டீ கடை ரவை கேக் சிம்பிளாக குக்கர்லேயே எப்படி பண்ணுறதுங்கிறத கற்றுக்கலாமா? வாங்க, நம்ம இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன வேணுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு மெஷரிங் கப்ஸ்லாம் தேவை. சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு பவுல் இருந்தாலே போதும். இதை வச்சு நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதில் அளந்து எடுத்துக்கலாம். 1 கப் ரவா, 3/4 கப் சுகர், அதில் 3-4 ஏலக்காய், அப்புறம் 1/4 கப் மைதா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இந்த மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவை ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 3-4 தடவை நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் 3 இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் பேட்டரை ஊற்றி வேக வைக்க போகிறோமோ அதில் ரெடி பண்ணிக்கணும். என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை, அதனால் நான் இதை வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணி மாவு டஸ்ட் பண்ணி தான் நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 நிமிஷம் குக்கரை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. Cooker and cake tin ready பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் ப்ரீவியஸ் வீடியோவை இதில் அட்டாச் பண்ணுறேன். அதில் நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்த ரவா, சுகரு அண்ட் ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதில் நம்ம சலிச்சு வச்சுருக்கிற பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா சேர்ந்த மிக்சரை வந்து மிக்சிலேயே சேர்த்து கொட்டிட்டு
மைதா, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பவுல்லையே
3/4 கப்பு பால் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மிக்ஸி ஜாரில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 1/4 பவுல் வந்து நமக்கு ஆயில் தேவைப்படும். அதாவது வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயே நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. அரைச்சா நமக்கு பேட்ரு இந்த மாதிரி கிடச்சிரும். இந்த பேட்டரை வந்து நம்ம உடனே எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோமோ அந்த பாத்திரத்தில் இந்த பேட்டரை ஊற்றி நல்லா நல்லா 3-4 தடவை டேப் பண்ணி விட்டுக்கோங்க. டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற குக்கரை ஓப்பன் பண்ணி இந்த பேட்டரை வச்சு ஃபுல்லாக மூடிடுங்க. மூடிட்டு அது வந்து ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி ஒரு இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபோர்க்கில் ஒட்டாமல் வரும். நமக்கு இப்போ ரவா கேக் ரெடி ஆகிடுச்சு. அதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு நல்லா ஆறணுன்னா டிமோல்ட் பண்ணலாம். டிமோல்ட் பண்ணி கட் பண்ணி பார்த்தாங்க ஐஸ். டிமோல்ட் பண்ணோடனே அப்படியே நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌனில் நல்லா செவந்து செம்மையாக வந்துருந்துச்சு கைஸ். பார்க்கவே டெம்டிங்காக இருந்துச்சு. சரி கட் பண்ணி பார்த்தலான்னு உடனே கட் பண்ணி பார்த்தோம். வாவ், நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. கட் பண்ணி பார்த்தோன்னே அவ்வளோ ஸ்மெல்லும் அந்த ஏலக்காய் போட்டதுக்கு அதுக்கும் ஸ்மெல்லும் செம்மையாக இருந்துச்சு. ஸ்பாஞ்சியாக அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு கைஸ். யம்மியாக இருந்துச்சு, நல்லா ஃபஜ்ஜியாக இருந்துச்சு கைஸ். சாப்பிட்றதுக்கும் அப்படியே வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகிற மாதிரி அவ்வளோ ஒரு டெம்டிங்காக செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் கைஸ். இதில் எனக்கு எந்த ஃப்ளாப்பும் இல்லை.
இது என்ன மாதிரி பிகினர்ஸும் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக வரும், டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான் கைஸ், சூப்பரான ஒரு டீ கடை ரவா கேக் பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கும் இந்த மாதிரி எம்மியான சூப்பரான cakes, cup cakes, birthday cakes, ப்ரௌனிஸ்லாம் வேணும்னாக்கா கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.